புவனகிரி வட்டம் கொத்தட்டையில் இன்றைக்கி டோல் ஓப்பன் பண்ணுறாங்க. அங்கே வந்திருக்கோம். இதுதான் டோல்கட்டு. அதிகமாக வச்சிருக்கிறதுனால தனியார் பேருந்து இன்றைக்கி பஸ்ஸு ஓடான்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அதனால் இருபுறமும் பஸ்ஸு ஒரு இந்த பக்கம் ஒரு 50 பஸ்ஸு, அந்த பக்கம் ஒரு 50 பஸ்ஸு நிப்பாட்டி சாலை மறியல் பண்ணுறதா ஒரு அவங்க அறிவிச்சிருக்காங்க. அதனால் போலீஸும் நிறையா குவிச்சிருக்காங்க. மீடியா வந்திருக்காங்க. பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. பாருங்கள், அந்த அந்த காட்சி நம்மளால் பார்க்க முடியுது. பஸ்ஸை பாருங்கள், இருபுறமும் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. பஸ் இருக்குது. அதுவும் காவல்துறை நிறையா குமிச்சிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் காவல்துறை நிறையா பேர் குமிச்சிருக்காங்க. பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு, பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசி ஒரு சுமூகமாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க பார்ப்போம். இன்னிலேருந்து இந்த டோல்கேட்டு கடலூர் மாவட்டத்துலேருந்து இந்த திருச்சி போகிறவங்க, சிதம்பரம் போகிறவங்க எல்லாருமே கட்டணம் செலுத்தி தான் போகிற மாதிரி இருக்கும். இந்த கட்டண உயர்வு அதிகமாக இருக்குன்றதுனால தான் வந்து பெரிய தனியார் பேருந்துலாம் நிப்பாட்டிருக்காங்க. இன்றைக்கி சாலை மறியல் பண்ணுறாங்க. பெரிய லெவலில் அவங்க சாலை மறியல் பண்ணிடக்கூடாதுன்றதுனால தான் போலீஸ் நிறையா குவிச்சிருக்காங்க. குமிச்சு பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு.
நானும் அங்கே தானே.
பார்ப்போம். மீடியா வந்திருக்கு, பேசிகிட்டு இருக்காங்க. யாருமே லைனில் வரல.